மே தினம் ஒன்று உலகம் முழுவதும் உழைக்கும் மக்களின் தினமாக கொண்டாடப்படுகிறது. இன்றைய தொழிலாளர்கள் அனுபவிக்கும் 8 மணி நேர வேலை உரிமைக்கு பின்னால் நூற்றாண்டுகள் கடந்த போராட்டங்களும் நூற்றுக்கணக்கான உயிர் தியாகங்களும் மறைந்திருக்கின்றன. ஆனால் இந்த போராட்டம் ஏன் உருவானது? முதலாளி தொழிலாளர் வர்க்கம் எப்படி உருவானது? 18ஆம் நூற்றாண்டின் தொழில்துறை புரட்சி உலகை இரண்டாக பிளந்தது. ஒருபுறம் பணத்தால் தொழிற்சாலைகளை கட்டிய முதலாளிகள், மற்றொரு புறம் தங்களது உழைப்பை மட்டும் வைத்திருந்த தொழிலாளர்கள். அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் தொழிலாளர்கள் நாள் முழுவதும் 12 மணி நேரம் 18 மணி நேரம் உழைக்கச் சொல்லி வற்புறுத்தப்பட்டனர். இயந்திரங்களுடன் சேர்ந்து சக்கையாக பிழிந்தெடுக்கப்பட்டனர். பாதுகாப்பு இல்லாமல், மனிதநேயம் இல்லாமல், மனித உரிமை இல்லாமல் வேலை செய்ய கொடுமைப்படுத்தப்பட்டனர். பிரான்சில் தொடங்கிய தொழில் புரட்சி ஐரோப்பா முழுவதும் பரவ தொடங்கியது. விவசாய நாடாக இருந்த பிரான்ஸ் தொழில்நுட்ப வளர்ச்சியால் தொழில்துறைக்கு மாற ஆரம்பித்தது. நீராவி இயந்திரம், மின்சாரம், இயந்திரங்கள் இவை அனைத்தும் புதிய தொழில்நுட்பங்களை கொண்டு வந்தன. தொழிற்சாலைகள் தோன்றி வேலை வாய்ப்புகள் அதிகரித்தன. ஆனால் இதன் மறுபக்கம் வேலை சூழ்நிலை கடினமானது. நாட்களும் நீண்ட வேலை நேரமும் தொழிலாளிகள் இயந்திரங்களுக்கு ஈடாக வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. இந்த கொடுமைகளை எதிர்த்து உலகம் முழுவதும் தொழிலாளர்கள் எழுச்சி உருவானது. இங்கிலாந்தில் சாசன இயக்கம் 10 மணி நேர வேலை உள்ளிட்ட 6 கோரிக்கைகளை முன்வைத்தது. பிரான்சில் 1834 15 மணி நேர வேலைக்கு எதிராக வேலை நிறுத்தம் ஏற்பட்டது. ஆஸ்திரேலியாவில் 1856 மெல்போர்ன் தொழிலாளர்கள் 8 மணி நேர வேலை என்ற கோரிக்கையை முன்வைத்து வெற்றி பெற்றனர். இது இந்த போராட்டங்களுக்கு ஒரு திருப்புமுனையாக அமைந்தது. may 1 1886 அமெரிக்க தொழிலாளர் கூட்டமைப்பு ஏற்பாடு செய்த வேலை நிறுத்தத்தில் சுமார் 3.5 லட்சம் தொழிலாளர்கள் பங்கேற்றனர். நிறுவனங்கள் மூடப்பட்டன, போக்குவரத்து நிறுத்தப்பட்டது, ஊர்வலங்கள் நாட்டையே உலுக்கியது. மிக முக்கியமாக மே 4ஆம் தேதி சிகாகோ ஹே மார்க்கெட் போராட்டத்தில் குண்டுவீச்சு, போலீஸ் துப்பாக்கிச்சூடு, பல தொழிலாளர்கள் உயிரிழந்தனர். 7 போராளிகளுக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டது. இந்த படுகொலையே உலக தொழிலாளர் வரலாற்றின் திருப்புமுனையாக மாறியது என்றே கூறலாம். 1889 ஜூலை 14 பாரிஸ் சர்வதேச தொழிலாளர் நாடாளுமன்ற கூட்டத்தில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. 1890 may 1 முதல் உலகம் முழுவதும் தொழிலாளர் தினமாக கொண்டாட வேண்டும் என்று அந்த தீர்மானம் கூறியது. அதன் பின்னர் அமெரிக்கா உட்பட பல நாடுகள் may 1ஆம் தேதியை தொழிலாளர் தினமாக ஏற்றுக்கொள்ள ஒப்புக்கொண்டனர். சிகாகோவில் ஜூன் 1886 7 பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கப்பட்டு ஹே மார்க்கெட் படுகொலை இப்போதும் அங்கே நினைவு சின்னமாக உழைப்பாளர்களின் போராட்டத்தை நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறது. அதேபோல் அமெரிக்காவில் தூக்கிலிடப்பட்ட தொழிலாளர்களின் இறுதி ஊர்வலத்தில் மட்டும் சுமார் 5 லட்சம் பேர் கலந்து கொண்டதாக கூறப்படுகிறது. கார்ல் மார்க்ஸ் 1867 எழுதிய மூலதனம் நூலில் 8 மணி நேர வேலை என்பது தொழிலாளர் விடுதலைக்கான அடிப்படை என்றும், உலக தொழிலாளர்களே ஒன்றுபடுங்கள், இழப்பதற்கு ஏதும் இல்லை, பெறுவதற்கோ ஒரு பொன்னான உலகம் காத்திருக்கிறது என்று கூறினார். இந்த பிரபல வாக்கியம் பல தொழிலாளர்கள் ஒன்றுபடுவதற்கும் பின்னாளில் வரலாறு படைக்கவும் காரணமாக அமைந்தது. இந்தியாவில் 1918 மெட்ராஸ் லேபர் யூனியன் தொடங்கப்பட்டது.
1923இல் சிங்காரவேலர் தலைமையில் இந்தியாவில் முதன்முறையாக மே தினம் கொண்டாடப்பட்டது. உலகம் முழுக்க தொழிலாளர்கள் மே தினத்தை கொண்டாடும் நிலையில் இந்தியாவிலும் அதை கொண்டாட வேண்டும் என வலியுறுத்தினார் சிங்காரவேலர். சென்னை மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் அவர் தலைமையேற்று விழாவை நடத்தினார். இந்த மே தினமே இந்தியாவில் செங்கொடி ஏற்றப்பட்ட முதலாவது மே தினமாகும். அந்த கூட்டத்தில் அவர் கூறியதாவது: உலகமெங்கும் உள்ள துன்பப்படும் தொழிலாளர்களுக்காக இன்னும் சில ஆண்டுகளில் பலமாக மாறும் ஒரு பெருங்கூட்டத்திற்கான அடித்தளத்தை இன்று நாம் பதிக்க வேண்டும். நாம் எல்லாரும் ஒரே வர்க்கத்தை சேர்ந்தவர்கள் என்பதை உணரச் செய்ய வேண்டும் என்று சூளுரைத்தார். 1957இல் கேரள அரசு இதை அதிகாரப்பூர்வ விடுமுறை நாளாக அறிவித்தது. 1990இல் சென்னை நேப்பியர் பூங்கா மே தின பூங்கா என பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இன்று கூட 8 மணி வேலை நேரம் அனைவருக்கும் நடைமுறைப்படவில்லை. கூலி வேலைக்கு செல்லும் நெசவு தொழிலாளர்களும் கட்டிட தொழிலாளர்களும் இன்னும் கூட தங்கள் உரிமைக்காக போராடுகிறார்கள். நாம் இன்று அனுபவிக்கும் 8 மணி நேர வேலை நாள் பல உழைப்பாளர்களின் வீர போராட்டத்தின் தியாகங்களே.